இந்த சிம்மராசினாலே எல்லாருக்கும் என்ன ஒரு பயம் அப்படின்னு கேட்டால் கோவக்காரங்கன்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. நல்ல குணவான்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றும் வல்லமை படைத்தவர்கள். இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து நாக்கில் புதன் இருக்காங்க. அது எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டால் இரண்டாம் இடம் புதன். அறிவுபூர்வமான விஷயங்களை தேடி தேடி சேகரித்து கொள்வதில் வல்லவர்கள், அது ரைட்டு. ஆனால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கேது ராசியிலேயே இருக்கு. இப்போ செய்கிற காரியங்களில் தடை அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு இந்த 2026 ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. சார் அதெல்லாம் போக முடியாது சார், எனக்கு வேலை கிடைக்காது சார், லீவு கிடைக்காது சார். கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அருகாமையில் எல்லா ஊர்லேயும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு பிள்ளையார் பெருசாக ஃபேமஸாக இருப்பார். அருகம்புல் மாலை போடுங்க. எப்போ சார் போடுறது? உங்கள் நட்சத்திரத்தில் போடுங்க. மகத்தில் போட்டாலும் சரி, பூரத்தில் போட்டாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் போட்டாலும் சரி. இது எதுக்கு சார்? தடை நிவர்த்தி. நீங்கள் நல்லவங்க தான், யாருக்கும் கெட்டது நினைக்காதவர்கள் தான். ஆனால் தடையை நிவர்த்தி செய்ய எளிய பரிகாரம் 2026 இது. அடுத்தது உடல் ஆரோக்கியம் சீராகும். உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு அதிபதி யாரு சிம்மராசிக்கு? ஆறாம் அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் நின்ற நட்சத்திரம் இன்னைக்கு எங்க போய் உட்கார்ந்துருக்காரு தெரியுமா? எட்டாம் இடத்துல. பொதுவாகவே சொல்லுவாங்க 6 8 சம்பந்தப்பட்டாலே ராஜயோகம், எதிரிகளை வெல்வீர்கள். சில பேர் சொல்றாங்க எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு. எதிரின்னு நான் சொல்றது நோய். ஒரு மனுஷனுக்கு நோய் தாங்க எதிரி, கடன் தாங்க எதிரி. இந்த ரெண்டையும் ஒருத்தன் ஜெயிச்சிட்டான்னாலே அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய நிம்மதி. அந்த நோய்ங்கிற விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சளி பிடிச்சாலே பிரச்சனை, காலில் ஒரு சின்ன முள்ளு குத்துனா பிரச்சனை. இந்த மாதிரி வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கும்போது நீங்கள் எடுக்கும் சிகிச்சை முறைகள் வெற்றி பெறும். ஹாப்பியா? அடுத்தது மூன்றாவது விஷயம், நீங்கள் பெற்ற குழந்தைகள் சுகமுடன் வாழ்வார்கள். உங்களுடைய குழந்தைங்க நல்லா இருக்கும். சார் சிம்மராசியில் இப்போ தான் சார் எனக்கு ஒரு குழந்தை பிறப்போகுது. சில பேருக்கு பாருங்கள் 2026 கன்சீவ் ஆகி குழந்தை பிறக்கும். 2026 பிறக்கும் சிம்மராசி குழந்தைகள் அத்தனையும் வாழ்வியல் சாதனையாளர்களாக இருப்பார்கள். ரொம்ப நல்லா வாழ்வீங்க.